Tamil Thalaivas versus Telugu Titans match நடந்து முடிஞ்சிருக்கு. நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்சை தோத்துட்டாங்க. இந்த மேட்ச்சில் நம்ம டீம் ரொம்பவே மோசமாக தான் ப்ளே பண்ணியிருந்தாங்க. ரைடர்ஸாலையும் எதிர்பார்த்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண முடியல, டிஃபெண்டர்ஸாலையும் எதிர்பார்த்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஒட்டு மொத்தமாக எல்லா பிளேயர்ஸுமே இந்த மேட்ச்சில் சொதப்பிட்டாங்க. செகண்ட் ஹாஃப்லேயாவது கொஞ்சம் பரவாயில்லாமல் ப்ளே பண்ணியிருந்தாங்க. பட் ஃபஸ்ட் ஹாஃபில் சுத்தமாக பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மேட்சை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அர்ஜுன் தேஷ்வாலால தான் தோத்துருந்தாங்க. அர்ஜுன் தேஷ்வால் தான் ஒழுங்காக ப்ளே பண்ணலை. 20 நிமிஷம் அவர் பெஞ்சிலேயே உட்காந்துக்கிட்டாரு. போன ரேல்லையுமே அவர் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணலை, ரொம்பவே மோசமாக தான் விளையாண்டுருந்தாரு. அவரால் தான் தமிழ் தலைவாஸ் டீம் தோத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையாகவே பிரச்சனை அர்ஜுன் தேஷ்வால் மேலே இருக்கா இல்லை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் மேலே இருக்கா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னென்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிறதையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையுமே ஆல் அப்படிங்கிறத அழுத்திட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணி பாருங்கள். வாங்க பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே, நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்சை தோத்ததுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த மொதல் 10 நிமிஷத்தில் யாருமே ஒழுங்காக ப்ளே பண்ணலை. எல்லாருமே மிஸ்டேக் மேலே மிஸ்டேக்கை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து பாயிண்ட்ஸை வாரி வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. தெலுங்கு டைட்டன் டீம் அங்கேயே ஒரு மிகப்பெரிய லீட் எடுத்து இந்த மேட்சை எங்கேயோ தூக்கிட்டு போயிட்டாங்க. நம்ம அர்ஜுன் தேஷ்வாலாலையும் இந்த மேட்ச்சில் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அவருமே கொஞ்சம் புவராக தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். எப்போதுமே அர்ஜுன் தேஷ்வால் ஆரம்பத்தில் நல்லா ஸ்டார்ட் பண்ணுவார், அதிகமான போனஸ் பாயிண்ட்டையும் ஸ்கோர் பண்ணுவார் அண்ட் ஈஸியாக டச் பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணிட்டு வருவார். பட் இந்த மேட்ச்சில் ஆரம்பத்திலேருந்தே அவரால் அதிகமாக பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ண முடியலை. முக்கியமாக அர்ஜுன் தேஷ்வால் இந்த மேட்ச்சில் ஒரு போனஸ் பாயிண்ட்டை கூட எடுக்கல. போனஸ் பாயிண்ட் எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். டோட்டலாக 7 பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். இந்த 7 பாயிண்ட்டுமே டச் பாயிண்ட்ஸாக தான் இருந்துச்சு. போனஸ் பாயிண்ட் சுத்தமாக அர்ஜுன் தேஷ்வால் கிட்ட இருந்து வரவே இல்லை. இதுக்கு முன்னுக்கூட்டி அந்த பெங்கால் வாரியர்ஸ் டீம் அகேன்ஸ்டான மேட்ச்சில் நம்ம அர்ஜுன் தேஷ்வால் 17 பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். இந்த 17 பாயிண்டில் 7 பாயிண்ட் போனஸ் பாயிண்டாக தான் இருந்துச்சு. அர்ஜுன் தேஷ்வால் போனஸ் பாயிண்ட்ஸை பயங்கரமாக எடுப்பாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த மேட்ச்சில் அவரால் ஒன்றுமே பண்ண முடியல. ஆரம்பத்திலேயே கொஞ்சம் அதிகமான பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணியிருந்தாருன்னா அந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோடையே நம்ம தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸும் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. சரி, அர்ஜுன் தேஷ்வால் தான் அவுட் ஆகிட்டு இருக்காரு, Narender கண்டோலாவது நல்லா ப்ளே பண்ணவர்னு பார்த்தா Narender கண்டோலா டிஃபென்ஸில் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணி அவுட் ஆகிட்டு பெஞ்சில் போய் உட்காந்துட்டாரு. தேவையில்லாத டேக்கிள்ஸை பண்ணி Narender கண்டோலா டிஃபென்ஸ்லேயே அவுட் ஆகிட்டு இருக்காரு. Narender கண்டோலாவோட கான்ஃபிடன்ஸ் இங்கே மொத்தமாக அடி வாங்கியிருக்கு. அவரோட ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் பெருசாக பிரச்சனை கிடையாது. இப்போவும் அவரால் முன்ன மாதிரி பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணி கொடுக்க முடியுது. ஆனால் பிரச்சனை எங்கே இருக்குன்னா Narender கண்டோலா அவரை ப்ரூவ் பண்ணி காமிக்கிறதுக்காகவே ஏதோ ஏதோ விஷயங்களை இங்கே ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. டீமை விட்டு தூக்கிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தோடய அவர் ப்ளே பண்ணுற மாதிரி தெரியுது. டிஃபென்ஸில் தேவையில்லாமல் நிறையவே டேக்கிள்ஸை ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அதே மாதிரி ரைடிங்லேயுமே நம்ம Narender கண்டோலா கிட்ட இருந்து ஒரு சில டிஃபரன்ஸ் தெரியுது. அதாவது எம்டி ரைட் போட வேண்டிய இடத்துல பெருசாக எம்டி ரைடை போட மாட்டுக்காரு. பாயிண்ட்ஸை எப்படியாவது ஸ்கோர் பண்ணிடணும் அப்படிங்கிற ப்ரெஷரோடய நம்ம Narender கண்டோலா ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. Narender கண்டோலா ஒரு பயங்கரமான ஜாம்பவான் பிளேயர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணி கொடுத்துருக்காரு 2 சீசனாக தமிழ் தலைவாஸ் டீமுக்கு. அவரோட டேலண்ட்டை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ திரும்பவும் Narender கண்டோலா அவரோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணி காமிக்கிறதுக்கு ஏதேதோ விஷயங்களை ட்ரை பண்ணாமல் அவரோட ஸ்ட்ரென்த்துக்கு ப்ளே பண்ணால் கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் பொறுமையாக கான்ஃபிடென்ட்டாக நம்ம Narender கண்டோலா ப்ளே பண்ணலாம். இந்த மேட்ச்லேயுமே ஒரு சில ரைட் நல்லாவே பண்ணியிருந்தாரு.
செகண்ட் ஹாஃபில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் ஓரளவுக்கு நல்லாவே கம்பேக் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் நம்ம Narender கண்டோலோட பர்ஃபார்மன்ஸ் உண்மையாகவே நல்லா இருந்துச்சு. நான் எங்கள் Narender கண்டோலாக்கு வேணும்னே முட்டு கொடுக்கல, பட் கோச் இன்னமும் அவருக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து ப்ளே பண்ண வைக்கலாம். Narender கண்டோலா ப்ளே பண்ண 3 சீசன்ஸ்லேயுமே தமிழ் தலைவாஸ் டீமுக்கு ஒரு பிரைமரி ரைடராக ப்ளே பண்ணியிருக்காரு. இப்போ திடீர்னு அவரை தூக்கி கொண்டு செகண்டரி ரைடராக போடுறப்ப ஒரு சில மிஸ்டேக் அவர்கிட்ட இருந்து வரதான் செய்யும். அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு மேட்சோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு இன்னமும் கான்ஃபிடென்ட் கொடுத்து நம்பிக்கை வச்சு அவர் அதிகமான ரைட்ஸுக்கு இன்னமும் அனுப்பணும். தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்சை தோத்ததுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் நம்ம டீமோட டிஃபென்ஸ் தான். டிஃபென்ஸ் ரொம்பவே மோசமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரே ஒரு பாயிண்டை மட்டும்தான் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் டீம் ஒவ்வொரு மேட்சுக்குமே ஆவரேஜாக 12 டேக்கிள் பாயிண்ட்ஸை ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காங்க. PKL season 8லேருந்து இந்த ஒரு ரெக்கார்ட் இருக்குது. ஆனால் இந்த மேட்ச்சில் நம்ம டீமால் வெறும் 7-7 பாயிண்ட்ஸை மட்டும்தான் ஸ்கோர் பண்ண முடிஞ்சது. இதில் 2 சூப்பர் டேக்கிள் வேறு அடங்கும். ஸோ இதுலேயே தெரிஞ்சு போச்சு தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸ் இந்த மேட்ச்சில் எவ்வளவுக்குள்ளே மோசமாக ப்ளே பண்ணியிருக்காங்கன்னு. இதுக்கு நம்ம ரீசன் சொல்லலாம். அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ் தலைவாஸ் டீமோட ரைடர்ஸ் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா, ஆரம்பத்திலே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா டிஃபென்ஸுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ரைடர்ஸ் சொதப்பினால தான் டிஃபென்ஸ் சொதப்பினாங்க அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லலாம். பட் டிஃபெண்டர்ஸ் இன்னமும் கொஞ்சம் பெட்டராக ப்ளே பண்ணணும். நம்ம டீம் ரெண்டே ரெண்டு ரைடர்ஸோட தான் போகிறாங்க. அர்ஜுன் தேஷ்வால் அண்ட் Narender கண்டோலா, இந்த ரெண்டு பிளேயர்ஸ் தான் நம்ம டீமோட மெயின் ரைடர்ஸாக இருக்காங்க. 5 டிஃபெண்டரோட நம்ம ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நம்மளால் அர்ஜுன் தேஷ்வாலையோ Narender கண்டோலாவையோ ப்ளேம் பண்ண முடியாது. அவங்க மேலே நம்ம குற்றச்சாட்டு வைக்கக்கூடாது. நம்ம டீமோட மெயின் அட்வான்டேஜ் நம்ம டீமோட டிஃபென்ஸ் தான். 5 பிளேயரை ப்ளே பண்ண வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப டிஃபென்ஸ்ல இருந்து இன்னமும் அதிகமான பாயிண்ட்ஸ் வரணும். நியாயமே இல்லாமல் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்து ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம நிதேஷ்குமாரை சொல்லி ஆகணும். நிதேஷ்குமார் ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த சீசனில். ஒரு சில மேட்சஸில் கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. போன மேட்ச்சில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. இன்னொரு மேட்ச்லேயுமே ஹைஃபைலாம் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. ஆனால் டோட்டலாக பார்க்குறப்ப நிதேஷ் கிட்ட இருந்து இந்த பர்ஃபார்மன்ஸ்லாம் பத்தாது. அவர்கிட்ட இருந்து நம்ம என்னென்னமோலாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். போன சீசன் கொடுத்த பர்ஃபார்மன்ஸுக்கும் இந்த சீசன் கொடுக்குற பர்ஃபார்மன்ஸுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா நிதேஷோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் மோசமாக தான் இருந்திருக்கு. சாஹில் குலியாவே இதுக்கு பரவாயில்லையோ அப்படிங்கிற மாதிரிலாம் தோணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுறாரு. அதுதான் இங்கே பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. இந்த மேட்ச்சில் கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 டேக்கிள் தேவையில்லாமல் ட்ரை பண்ணி பாயிண்ட்ஸை வாரி வழங்கியிருப்பாரு. சாகராத்திக்கும் நிதேஷ்குமாருக்கும் இருக்கிற மிகப்பெரிய டிஃப்ரென்ஸ் என்னன்னா, சாகராத்தி இந்த மாதிரி அதிகமாக அட்வான்ஸ் டேக்கிள் பண்ண மாட்டார். ஆனால் நம்ம நிதேஷ்குமார் அதிகமான அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணி அதிகமான மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எந்த பிளேயர்ஸாலையும் எல்லா மேட்சுமே பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. எல்லாருக்குமே மோசமான நாள் அப்படிங்கிறது வரதான் செய்யும். சாகராத்தியாலையுமே இதே மாதிரி நிறையவே மேட்சஸ் பர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போயிருக்கு. பட் சாகராத்தி அந்த சமயத்தில் என்ன பண்ணுவார்னா அட்வான்ஸ் டேக்கிள்லாம் அதிகமாக பண்ணவே மாட்டார். அதிகபட்சம் அந்த மேட்ச்சில் ஒரு 2-3 டேக்கிள் ட்ரை பண்ணி பார்ப்பாரு. அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அவர் கொஞ்சம் பொறுமையாயிருவார். ஆனால் நிதேஷ்குமார் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, அவருக்கு அன்னைக்கான டே மோசமான டேன்னு தெரிஞ்சாலுமே அதிகமாக அட்வான்ஸ் டேக்கிள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாயிண்ட்ஸை வாரி வழங்குறாரு. இதை கண்டிப்பாக குறைச்சே ஆகணும். இன்னும் கொஞ்சம் ஒரு மெச்சூரான பிளேயராக நம்ம நிதேஷ்குமார் மாற வேண்டியது இருக்குது. போன சீசனை கம்பேர் பண்ணுறப்ப இந்த சீசன் மோசமாக தான் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டாகணும். ஒரு சில மேட்சஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் அவரோட லெவலுக்கு இது கொஞ்சம் மோசமான பர்ஃபார்மன்ஸ் தான். சாகராத்தி மாதிரி ஒரு மிகப்பெரிய டிஃபெண்டர் டீமில் இல்லாதப்ப இவர் தான் அந்த டிஃபென்ஸை லீட் பண்ணி வழி நடத்தி எடுத்துகிட்டு போகணும். பட் இவரே இப்படி சொதப்புனா நம்ம மற்ற பிளேயர்ஸை எங்கேருந்து சொல்கிறது?
சுரேஷ் ஜாதவ் அவரை பற்றி எத்தனை வீடியோவில் எத்தனை டைம் பேசுறதுன்னு தெரியல. எல்லா மேட்சுமே தொடர்ந்து ஒரே மிஸ்டேக் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தலைவனுக்கு ஆங்கிள் ஹோல்டு வரமாட்டுக்கு, ஆங்கிள் ஹோல்டு அவர் பண்ணவே மாட்டுக்காரு, அவரால் பண்ணவும் முடியலை. சரி, அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாமலாவது சும்மா இருக்காரான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. பாயிண்ட்ஸை விட்டு கொடுக்காமலும் பொறுமையாக ஒரு இடத்துல நிற்க மாட்டுக்காரு. எதை எதை ட்ரை பண்ணி ஈஸியாக டச் பாயிண்ட்ஸை விட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்சம் கண்ட்ரோலாக ப்ளே பண்ணலாம் நம்ம சுரேஷ் ஜாதவ். அடுத்த மேட்ச்ல இருந்து அவரை தூக்கி பெஞ்சில் உட்கார வச்சுட்டு அவருக்கு பதிலாக நம்ம அருள்நந்த பாபுவை இறக்கியே ஆகணும். அப்படியே கவர் பொசிஷன் பக்கம் வந்தோன்னா அங்கேயுமே நம்ம ஆஷிஷோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் மோசமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. ரோனக் பயங்கரமாக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அவரு கூட கம்பேர் பண்ணுறப்ப ஆஷிஷோட பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. பட் இவர் பெருசாக அட்வான்ஸ் டேக்கிள் ட்ரை பண்ண மாட்டேக்காரு, பெருசாக குத்த சொல்கிற மாதிரி எதுவும் பண்ண மாட்டேக்காரு. பட் ரோனக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்காரு. கவர் காம்போ ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தராவது பர்ஃபார்ம் பண்ணி ப்ரூவ் பண்ணி காமிச்சிருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸ் இந்த மேட்ச்சில் சொதப்புனதுக்கான இன்னொரு ரீசன் நம்ம ஹிமான்ஷு யாதவோட பர்ஃபார்மன்ஸ். ஹிமான்ஷு யாதவ் இந்த மேட்ச்சில் ரொம்பவே மோசமாக தான் ப்ளே பண்ணியிருந்தார். அவராலையுமே பெருசாக டிஃபென்ஸில் கான்ட்ரிபியூட் பண்ண முடியலை, ரைடிங்லேயுமே பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியலை. டிஃபென்ஸில் இன்னைக்கு ஒரு பாயிண்ட் கூட அவரால் எடுக்க முடியலை. ஸ்டார்டிங் 7ல் அவரை தான் இறக்கி விட்டுருந்தாங்க. ஃபுல் மேட்ச்லேயுமே ப்ளே பண்ணியிருந்தார். பட் ஒரு பாயிண்ட்டை கூட எடுக்க முடியலை. ஹிமான்ஷு யாதவ் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தாருன்னா தமிழ் தலைவாஸ் டீமோட டிஃபென்ஸ் ஒட்டுமொத்த டீமாகவே பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. பட் இவர் சொதப்புறப்ப ஒட்டுமொத்த டீமும் சேர்ந்து சொதப்பிருந்தாங்க. டீமுக்குள்ளே ரொம்ப முக்கியமான ஒரு கீ பிளேயராக இருக்கார். பட் அவரோட பர்ஃபார்மன்ஸை இந்த மேட்ச்சில் கொஞ்சம் அடி வாங்கிருச்சு. டோட்டலாக இந்த ஒரு மேட்ச்லேருந்து நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் நிறையவே புது புது லெசன்ஸை கற்றுக்கிட்டாங்க. இந்த ஒரு மேட்ச் ஒன்றும் ரொம்ப மோசமான மேட்ச்லாம் கிடையாது. ஆரம்பத்தில் ஆரம்பிக்கிறத பார்க்குறப்ப இது எங்கேயோ நாசமாக போக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதாவது ஃபஸ்ட் ஹாஃபில் மொதல் 10 நிமிஷத்துலேயே 10 பாயிண்ட் லீடை கொடுத்துட்டாங்க. செகண்ட் ஹாஃபை ஸ்டார்ட் பண்ணும் போதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 15 பாயிண்ட் கிட்ட தெலுங்கு டைட்டன் டீம் லீடுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவ்வளவுதான் முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப தமிழ் தலைவாஸ் டீம் ஓரளவுக்கு கம்பேக் கொடுத்து நல்லாவே ஃபைட் பண்ணி அந்த லீடை நல்லாவே இறக்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 பாயிண்ட் 5 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் கிட்ட எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பட் அதுக்கப்புறமும் தமிழ் தலைவாஸ் டீமால் ஒன்றும் பெருசாக பண்ண முடியலை. ஒரு கட்டத்தில் மேட்சே நம்ம கையில் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பட் அந்த சமயத்துலையும் பயங்கரமாக ஃபைட் பண்ணி உள்ளே வந்தாங்க. Narender கொண்டோலாம் அப்போ நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தாரு. டிஃபென்ஸுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக 2 டைம் தொடர்ந்து சூப்பர் டேக்கிள்லாம் பண்ணப்போ வெறித்தனமாக இருந்துச்சு. ரோனக் தன்னந்தனியாக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த சமயத்துலலாம் ரைடிங்கில் போயிட்டு ஒரு டச் பாயிண்ட்டையும் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. அது போக ஒரு போனஸ் பாயிண்ட்டையுமே எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. அந்த 2 பாயிண்ட் ரைட்லாம் வெறித்தனமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிஃபென்ஸ்லேயுமே ஒரு பிளேயரை சோலோவாக டேக்கிள் பண்ணி வெளியே டேஷ் பண்ணி வீசியிருப்பார். அதுவுமே பிரமாதமாக இருந்துச்சு. ஸோ ரோனோக்கோட பர்ஃபார்மன்ஸ் இந்த மேட்ச்சில் ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி நம்ம யோகேஷ் அப்படிங்கிற பிளேயர், நம்ம ரோஹித் பெனிவாலோட பர்ஃபார்மன்ஸுமே அந்த மேட்ச்சில் நல்லாவே இருந்துச்சு. அவர் ஒரு ரைடுக்கு உள்ளே போயிருப்பார். உள்ளே போய் ஒரு ஜம்பை போட்டு 2 பாயிண்டை ஸ்கோர் பண்ணிட்டு வந்திருப்பார். அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்க்குறப்பையும் ஓரளவுக்கு நல்லாவே கான்ஃபிடென்ட் கொடுத்துச்சு. தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட இப்போ என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, எங்கெங்கே சரி பண்ணணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அடுத்த மேட்ச்லேருந்து நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் 3 ரைடரோட போனால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு 4-5 மேட்சுக்கு ஒரு 3 ரைடரோட போங்க.
அதுக்கப்புறம் நம்ம Narender கண்டோலா நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நல்ல ஒரு ஃபார்முக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் திரும்ப ரெண்டு ரைடரோட போனால் கூட கரெக்டாக இருக்கும். இப்போதைக்கு அர்ஜுன் தேஷ்வாலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் தேவைப்படுது, Narender கண்டோலாவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் தேவைப்படுது, கொஞ்சம் கான்ஃபிடென்ட் தேவைப்படுது. Narender கண்டோலாவுக்கு இன்னமும் அதிகமான ரைடிங் சான்சஸ் கொடுத்து அவரை திரும்ப பழைய மாதிரி ஃபார்முக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு ரைடரோட போனால் பெருசாக பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைன்னா Narender கண்டோலா டிஃபென்ஸில் கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக ப்ளே பண்ணணும். இந்த ரைட் கார்னர் பொசிஷனில் நம்ம சுரேஷ் ஜாதவை தூக்கிட்டாலும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மேட்சை பற்றின உங்களோட ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸ் ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வீடியோ ஒன்று வரும், அதுக்கப்புறம் ப்ரிவ்யூ வீடியோ ஒன்று வரும். ரெண்டு வீடியோவுமே அடுத்தடுத்து உடனே வந்துகிட்டு இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற சமயத்தில் கூட வந்திருக்கலாம். ஸோ அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.